இந்த வீடியோவில் 2024ஆம் ஆண்டின் மதுரை நகரின் முக்கிய நிகழ்வுகளை காணலாம். மதுரை மற்றும் பெங்களூருவை இணைக்கும் மிக வேகமான VandeBharatExpress தொடங்கப்பட்டது. இது பயண நேரத்தை குறைத்து இரு நகரங்களுக்கும் இடையே பொருளாதார மற்றும் கலாச்சார தொடர்புகளை மேம்படுத்தியது. அடுத்ததாக MaduraiMetro திட்டத்திற்கு ஒப்புதல் கிடைத்தது. மதுரை நகரத்திற்கு முக்கியமான வளர்ச்சிக்கு வழிவகுத்தது. இது நகரத்துக்கு நவீன போக்குவரத்து மற்றும் இணைப்புகளை வழங்கும். அடுத்ததாக சித்திரை திருவிழாவின் சிறப்புகள். பெருமைமிகு சித்திரை திருவிழா வண்ண கோலங்களுடன் கூடிய மகிழ்வான நிகழ்வுகள், வண்ணமயமான ஊர்வலங்கள் மற்றும் பிரசித்தி பெற்ற தேரோட்டத்துடன் பக்தர்களை கவர்ந்தது. லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். அடுத்ததாக மீனாட்சி அம்மன் கோவிலின் சுற்றுவட்டாரத்தில் மேம்பட்ட சேவைகள். மீனாட்சி அம்மன் கோவிலின் அருகே மக்கள் நடமாடும் பகுதிகள், சிறந்த விளக்குகள் மற்றும் ஒழுங்குமுறையான வீதி வியாபாரிகள் உட்பட பல மேம்படுத்தப்பட்ட பொதுச் சேவைகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. அடுத்ததாக Jallikattu சுற்றுலா திட்டத்தின் அறிமுகம். தமிழ்நாடு சுற்றுலாத்துறை பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டையும் மதுரையின் கலாச்சாரத்தை கண்டுகளிக்க புதிய சுற்றுலா திட்டத்தை தொடங்கியது. அடுத்ததாக பெண்களுக்கு கல்வி திட்டங்கள். மதுரையில் பெண்கள் வலுவடையும் வகையில் புதிய கல்வித் திட்டங்கள் அறிமுகமாகின. இதன் மூலம் திறன் அடிப்படையிலான பயிற்சிகள் மற்றும் உதவித்தொகைகள் வழங்கப்பட்டு நல்லதொரு எதிர்காலத்திற்கு நம்பிக்கை அளித்தது. அடுத்ததாக மதுரையின் வீதி உணவுகளுக்கு உலகப் புகழ். மதுரையின் ஜிகர்தண்டா மற்றும் கறி தோசை போன்ற பிரசித்தியான வீதி உணவுகள் உலகளாவிய புகழ் பெற்றன. இது உணவு காதலர்களுக்கு தேவைப்படும் இடமாக மாறியது. அடுத்ததாக தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் திருவிழா 2024 புதுமை மற்றும் தொழில் துவங்குவதற்கு நல்லதொரு துவக்கமாக செய்ய வழிவகுத்தது. இளைஞர்களின் ஆற்றல் மிக்க தொடக்க நிறுவனங்களை சிறப்பித்தது. அடுத்ததாக Navaratri கொண்டாட்டங்கள் மதுரையை ஒளிரச் செய்தன. அழகாக அலங்கரிக்கப்பட்ட கொலு காட்சிகள், கலாச்சார நிகழ்ச்சிகள் மற்றும் பக்தி நிகழ்ச்சிகள் வீடுகளிலும் கோவில்களிலும் மின்னின. அடுத்ததாக மதுரையின் அழகர் திருவிழா. அழகர் திருவிழாவில் பக்தர்கள் கவரப்பட்டனர். அழகரின் வைகை ஆற்றுக்குள் இறங்கும் ஊர்வலம் மற்றும் பாரம்பரிய இசையுடன் நிறைந்த நிகழ்வுகள் நடந்தன.